ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அற்புதமான தேவன் ஆச்சரியமாக நடத்துகிறார். அதிகாலையிலே அவரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை, ஆலோசனைகளை, அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்ளுகிற நேரம் என்று பார்க்கிறோம். ஏசாயாவை ஆண்டவர் ஒவ்வொரு அதிகாலையிலும் எழுப்பினார். கற்றுக்கொள்ளுகிறவனைப் போல என் செவியை கவனிக்க செய்தார் என்று சொல்லுகிறார். அப்படி ஆண்டவரிடத்திலே கற்றுக்கொண்ட ஏசாயாவுக்கு ஆண்டவர் கல்விமானின் நாவை கொடுத்து ராஜாக்களுடைய அரண்மனையிலே தீர்க்க தரிசனம் உரைக்க, தேசங்களை குறித்து தீர்க்க தரிசனம் உரைக்க ஆண்டவர் அருள் புரிந்தார் என்று பார்க்கிறோம். இப்படியாக இன்னும் மேன்மையான ஆசீர்வாதங்களையும் ஊழியங்களையும் ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக அதிகாலை நேரம் ஆண்டவரோடு செலவிடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போது நாம் தியானிக்கும்படியாக அப்போஸ்தலருடைய நடபடிகள் 10வது அதிகாரம் 36வது வசனம். எல்லாருக்கும் கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொண்டு அவர் சமாதானத்தை சுவிசேஷமாய் கூறி இஸ்ரவேல் புத்திரருக்கு அனுப்பின வார்த்தையை அறிந்திருக்கிறீர்களே. எல்லாருக்கும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து, நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் கர்த்தராயிருக்கிறார், சர்வ லோகத்திற்கும். ஆகையினாலே தான் அவருக்கு உலக இரட்சகர் என்கிறதான பெயர் இருக்கிறது. சமாரியா ஸ்திரீ கூட சொல்லும்போது, உன்னுடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அல்ல, அவருடைய உபதேசத்தை கேட்டு நாங்கள் அவர் உலக இரட்சகர் என்று அறிந்து கொண்டோம் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகருக்கு அந்த அறிவு கிடையாது. ஆண்டவர் உலக இரட்சகர் என்கிறதான அறிவு அநேகருக்கு இல்லை என்று பார்க்கிறோம். சிலர் என்ன நினைக்கிறார்கள், இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்னால் மதம் மாற்றுகிறார்கள் என்று. அப்படி அல்ல. இந்த இயேசு ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவை, ஒவ்வொரு மனுஷனுடைய ரட்சிப்புக்கும் தேவை, ஒவ்வொரு மனுஷனும் பரலோக ராஜ்யம் போய் சேர்வதற்கு இந்த இயேசு தேவை. அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். இந்த நாட்களில் பல நீதிமன்றங்கள் கூட சுவிசேஷ கூட்டங்கள் நடத்துவதற்கு தடை பண்ணுகிறது, ஏதோ மதம் மாற்றுகிறார்கள் என்று நினைத்து. அப்படிப்பட்ட அந்த இன்டென்ஷன் ஒருவருக்கும் கிடையாது. ஆனால் இயேசுவை எல்லோரும் அறிந்திருக்க வேண்டும், அவருடைய வழிகளை பற்றி இருக்க வேண்டும், இவர்கள் மனம் மாற வேண்டும். ஆம், இயேசு கிறிஸ்துவை குறித்த விசுவாசம் இவர்கள் இருதயத்திலே உண்டாக வேண்டும் என்கிறதற்காகத்தான் இவைகள் நடத்தப்படுகிறதை தவிர, இந்த ஆத்துமாக்கள் நரகத்தில அக்கினிக்கடல்ல மரணத்திற்கு பின்பு உண்டான நித்திய வாழ்க்கையில நித்திய வாழ்க்கையை இவர்கள் அக்கினிக்கடல்ல கழிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இவ்விதமான கூட்டங்கள் நடத்தப்படுகிறது என்று பார்க்கிறோம். ஆகவே இதை அறியக்கூடிய அறிவு கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படி நாம் ஆண்டவரை நோக்கி அதிகமாக ஜெபிக்க வேண்டும்.
எல்லாருக்கும் கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொண்டு அவர் சமாதானத்தை சுவிசேஷமாக கூறுகிறார். எங்கெங்கெல்லாம் சுவிசேஷம் வந்திருக்கிறதோ அங்கெங்கெல்லாம் சமாதானம் வந்திருக்கிறது. சுவிசேஷம், சு பிளஸ் விசேஷம், நல்ல விசேஷம் எங்கெங்கெல்லாம் வந்திருக்கிறதோ அது அங்கே ஆண்டவர் சமாதானத்தை சிருஷ்டித்திருக்கிறார். இன்றைக்கும் கூட நாம் இந்த உலகத்தில் பார்க்க முடிகிறது. சுவிசேஷம் இருக்கிற இடங்கள்ல சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம், சௌக்கியம் இருக்கிறத நம்மால புரிந்து கொள்ள முடிகிறது என்று பார்க்கிறோம். ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில தேவ பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு உகந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆம், அவருக்கென்று தேவ பிள்ளைகளாகிய நாம் உண்மை உத்தமமாக நாம் காணப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். சமாதானத்தை சுவிசேஷமாய் கூறி இஸ்ரவேல் புத்திரருக்கு அனுப்பின வார்த்தையை அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறார். சுவிசேஷத்தின் மூலமாக தேவன் நமக்கு வார்த்தையை அனுப்புகிறார். அவருடைய வார்த்தையை அனுப்புகிறார். மீன் பிடித்துக் கொண்டிருந்த பேதுருவுக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினார். மீன் பிடித்துக் கொண்டிருக்கிற உன்னை மனுஷனை பிடிக்கிறவனாக்குவேன். அவன் அந்த வார்த்தையை பற்றி கொண்டு படவுகளையும் வலைகளையும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவன் இயேசுவை பின்பற்றினான். இந்த அருமையான நாளிலும் கூட இயேசுவை பின்பற்றுவதற்கு நாம் ஆயத்தப்படுவோம். இந்த இயேசு நமக்கு தேவை. இந்த சுவிசேஷ வார்த்தைகள் நிச்சயமாக நமக்கு தேவை. ஏசாயா 52ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாயிருக்கின்றன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஆம் சுவிசேஷகனுடைய பாதங்களை அழகாய் பார்க்கிற தேவன். வாஞ்சையாய் கர்த்தரை சார்ந்து கொள்வோம், அவர் சித்தத்தை செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். வார்த்தையில் உண்மையுள்ள எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த அதிகாலை நேரத்திலே உம்முடைய சமூகத்தை தெரிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தந்தீரப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளை அதிகமாய் நேசிக்கிற ஆண்டவராக இருக்கிறீரப்பா. ஆண்டவர், இந்த சுவிசேஷ வார்த்தைகளுக்கு, சமாதானமான வார்த்தைகளுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் செவி சாய்த்து அந்த வார்த்தையின்படி இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை கர்த்தர் திறந்தருளும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.